ஓம் நமச்சிவாய சென்னை யாத்ரா டூர்ஸ் அண்ட் ட்ராவல்ஸ் நடத்தக்கூடிய காசி சிறப்பு யாத்திரை இந்த யாத்திரையானது மகா கும்பமேளா மற்றும் தை அமாவாசை இந்த விழாக்களை முன்னிட்டு நடத்தக்கூடிய சிறப்பு யாத்திரை இந்த யாத்திரை புறப்படும் நாள் இருபத்தி நான்கு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று முதல் பன்னிரண்டு நாட்கள் நடைபெறுகிறது இந்த சிறப்பு யாத்திரையில் நாம் பார்க்கக்கூடிய இடங்கள் ஆக்ரா உலக பெற்ற தாஜ்மஹால் மதுரா கிருஷ்ண ஜென்ம பூமி பிருந்தாவனம் கோகுல கிருஷ்ணர் வளர்ந்த இடம் அயோத்தி ராம ஜென்ம பூமி நைமி சாரண்யம் நூற்றி எட்டு திவ்ய தேச பெருமாள் திருக்கோயில் அலகாபாத் பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு ஒருமுறை நடைபெறும் மகா கும்பமேளாவில் திரிவேணி சங்கமத்தில் கங்கை யமுனை சரஸ்வதி சங்கமிக்கக்கூடிய சங்கமத்தில் புனித நீராடுதல் மாங்கல்ய பூஜை செய்தல் முன்னோர்களை முன்னோர்களுக்கு வழிபாடு செய்தல் கயா முன்னோர்களுக்கு பிண்டம் அளித்து பித்ரு பிண்ட பூஜை செய்தல் விஷ்ணுமாத தரிசனம் செய்தல் பல்குனி நதியில் நீராடுதல் புத்தகையா புத்தர் திருக்கோயில் மற்றும் போதிமரம் தரிசனம் புத்த மடாலயங்களை தரிசனம் செய்தல் புனித காசி புனித காசியில் கங்கையில் புனித நீராடுதல் காசி அன்னபூர்ணி தாயார் காசி விஸ்வநாதர் காசி விசாலாட்சி தாயார் கால பைரவர் ஆகியவர்களை தரிசனம் செய்தல் கங்கா ஆரத்தி தரிசனம் செய்தல் மற்றும் காசி மற்றும் வாரணாசியில் உள்ள புகழ்பெற்ற ஆன்மீக ஸ்தலங்களை தரிசனம் செய்தல் இந்த சுற்றுலாவானது இருபத்தி நான்கு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று தொடங்கி சென்னையில் இருந்து புறப்பட்டு பன்னிரண்டு நாட்கள் நடைபெறுகிறது தேர்ட் ஏசி ரயில் கன்ஃபார்ம் டிக்கெட் ரெண்டுக்கு ரெண்டு புஷ்பேக் பேருந்து வசதி சுத்தமான ரூம் வசதி தென்னிந்திய சைவ உணவு மினரல் வாட்டர் தமிழ் கைடு வசதி போட் மற்றும் உள்ளூர் சுற்றி பார்க்கும் வாகன வசதி ஆகியவை இந்த கட்டணத்தில் அடங்கும் மிக குறைந்த அளவு இருக்கைகளே ஒவ்வொரு சுற்றுலாவிலும் ஏற்பாடு செய்வதால் உங்கள் இருக்கைக்கு நூற்றி இருபது நாட்களுக்கு முன்னர் அட்வான்ஸ் புக்கிங் செய்து பயன்பெறுமாறு தங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம் இது ஒரு ஆன்மீக சுற்றுலா பதிமூன்று வருட சுற்றுலா அனுபவம் ரயில் மற்றும் பஸ் பயணம் பாதுகாப்பான தங்களுடன் மருத்துவ வசதி ஏற்பாடு முதியோர் மற்றும் பெண்கள் நலன் மற்றும் பாதுகாப்பு தமிழ்கேடு தரிசனம் செய்ய உதவி மார்க்கெட் பர்ச்சேஸ் உதவி இந்த ஆன்மீக குடும்ப சுற்றுலா ரயில் மூலம் செல்வதால் ரயில் முன்பதிவு

இந்த பயணத்தின் மூலமாக எல்லா வளமும் பெற்று வாழ் வாங்க வாழ எம்பெருமான் ஈசன் திருவருள் கிட்டோம் என்பது உறுதி